அனைவருக்கும் வணக்கம். முருகர் வழிபாடு முன்னேற்றம் யாருக்கு, இதை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் சனி பகவானுக்கு 1 2 5 9 இந்த இடத்துல செவ்வாய் பகவான் இருக்க, அதாவது சனி பகவானுக்கு 1 2 5 9 இடத்துல செவ்வாய் பகவான் இருக்க பிறந்தவங்க, அல்லது சனியும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றவர்கள், சனி வீட்டில் செவ்வாய், செவ்வாய் வீட்டில் சனி பகவான், இப்படி பரிவர்த்தனை செய்ய பெற்றவர்கள். இவங்க தொழில் செய்கிறதுலையோ வேலை செய்யலையோ பிடிக்காமல் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதிக வேலை பளு வந்துருச்சு அப்படின்னா இவங்க வேலை செய்யறதை பற்றி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு நிலையான தொழில் அமைவதில் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ இந்த சனி பகவானுக்கு 1 5 9 செவ்வாய் பகவானுக்கு பிறந்தவர்கள் இவங்க என்ன பண்ணால் தினசரி சுக்கிரன் உரையில் முருகர் வழிபாடு செய்யணும். சுக்கிரன் உரையில் முருகர் வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா இந்த சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பரிவர்த்தனைக்கு இவர்களுக்கு நிச்சய வெற்றி கிடைக்கும். அப்போ தொழிலில் இவங்க படிப்படியாக முன்னேறி வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ பண சுழற்சி யாருக்கு கிடைக்காது? நம்ம தொழில் செய்கிறோம் அல்லது வேலை செய்கிறோம், ஏதோ ஒன்று செய்கிறோம்னு கூட நமக்கு அவசரத்துக்கு ரொட்டேஷனுக்கு பணம் கிடைக்காது. இந்த பணம் கிடைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு 1 2 5 9 இந்த இடங்களில் கேது பகவான் இருந்தால் நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் நீங்கள் ரொட்டேஷன் பண்ணது பணம் கிடைக்காது. பணம் வரும், வந்த வேகத்தில் வெளியில் போயிடும். ஆனால் உங்களால் பணத்தை சுழற்சி முறையில் உங்களால் செய்ய முடியாது. அப்போ இதுக்கு நம்ம நிறைய வழிபாடுகள் ஏற்கனவே கொடுத்துருக்குறோம். ஆனால் இதுலேயும் 100% வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது. ஒவ்வொரு சதுர்த்திலையும் இது வளர்பிறை தேய்பிறை அதெல்லாம் நம்ம கணக்கு கிடையாது. ஒவ்வொரு சதுர்த்திலையும் நீங்கள் விநாயகர் கோவில் போய் ரெண்டே ரெண்டு தீபங்கள் மட்டும் ஏற்றுங்க போதும். 2 தீபங்கள் ஏற்றிட்டு விநாயகரை நீங்கள் 6 முறை சுற்றி வாங்க. விநாயகரை நீங்கள் 6 முறை சுற்றி வந்து தொடர்ந்து வழிபாடு பண்ண பண்ண சுழற்சிக்கு பணமும் தேவைக்கு பணமும் வசதிக்கேற்ற பணமும் நிச்சயமாக கிடைக்கும். பணம் உங்களுக்கு மன போல் குறையும். அப்போ உங்கள் காட்டில் பணமழையாக பெய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பணம் உங்களை தேடி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.